வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுறேன் பாருங்க. இப்போ நம்ம என்ன வண்டி பார்த்தா மாருதி வேகனாருங்க. மாருதி வேகனார் 2009க்கு மூணு ஓனருங்க. இது டீட்டெயில் பாருங்க. எஃப்சி 2036ல இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. நாலுமே நியூ பிராண்ட் தான். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. Power steering all power window alter பண்ணிருக்காங்க. AC, power steering, power window, central lock வந்துருங்க. 1,05,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பெட்ரோல் பிளஸ் எல்பிஜி வண்டிங்க இது. எஃப்சி லைவ்ல இருக்கு, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம். பாருங்க, ஸ்டிக் எடுத்துட்டுங்க. ஆயில் லெவல் எல்லாம் கரெக்டா இருக்கு. ஆயில் சர்வீஸும் பண்ணிருக்காங்க. கிட்ட இந்த ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறது, அது மாதிரிலாம் கிடையாதுங்க. வண்டி தெளிவா இருக்கு. வரல வச்சு காமிச்சுன்னா பாருங்க. இந்த ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறது, அது மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் எதுவும் இல்லை. வண்டி நல்லா இருக்குங்க. நேரில் வந்து பாருங்க. பெட்ரோல் பிளஸ் எல்பிஜிங்க இது வந்து 2009க்கு ஓனர் மட்டும் தான், மூணு ஓனர். மற்றபடி வண்டி தரமா இருக்கு. உள்ளெல்லாம் பாருங்க. ரஸ்ட் கிஸ்ட் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ரேடியேட்டர் இருக்கு. ஹீட்டா இருந்தாலும் அது காமிக்கல. வண்டி தெளிவா இருக்குங்க. நேரில் வந்து பாருங்க. இன்ஜின் பீட் எல்லாம் சுத்தம் சூப்பரா இருக்கு. இன்ஜின் பாருங்க. இந்த ரஸ்ட் கிஸ்ட், இன்ஜின் ரூம்லாம் ரஸ்ட் கிஸ்ட் அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. மேல டாப்பு பேனட் கொஞ்சம் டச்சப் ஒர்க் மட்டும் தான் இருக்கு. மற்றபடி வண்டி சுத்தமா இருக்கும். நேரில் வந்து பாருங்க. தரமான வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. எஃப்சி 2030 லைவ்ல இருக்குங்க. வண்டி பாருங்க, 2013 14 மாதிரி இருக்குங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க. நியூ ஷேப்புங்க இது. மாருதி வேகனார் 2009ல நியூ ஷேப் வந்துடும். நாலுமே அப்போலோ டயர் தான் போட்டிருக்காங்க. வண்டி தரமா இருக்கு. நாலுமே புது டயர் தான் போட்டிருக்காங்க. கொஞ்சம் இந்த டாப் டச் அப் மட்டும் தாங்க இருக்கு. மற்றபடி இது மட்டும் தான் இருக்கு. மற்றபடி வேற எதுவும் இல்லை. வண்டி பாடி லைன்லாம் ரீப்ளேஸ் ஆகாத வண்டிங்க. வண்டி தரமா இருக்கு. 1,05,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பெட்ரோல் பிளஸ் எல்பிஜிங்க இது. அப்ரோடோட இருக்கு. பவர் விண்டோ ஆல்டர் பண்ணியிருக்காங்க. நாலு விண்டோவும் பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக் வந்துடும். தரமான வண்டிங்க. அந்த பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். லைவாவே காமிக்கிறோம் பாருங்க. 1,05,000, 1 லட்சம் ஓடிதுன்னா 1 லட்சம் தாங்க ஓடி இருக்கு. குறைச்செல்லாம் சொல்ல மாட்டோம். தரமா இருக்கு. நேரில் வந்து பாலா கார்ஸ்ல செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பெட்ரோலையும் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. செட்டோட யூஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி தரமா இருக்கு. ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. வண்டி எடுத்து ஒரு வாட்டர் வாஷ் பண்ணி, டச்சப் பண்ணி, ரஃபிங் பாலிஷ் பண்ணால் வண்டி பயங்கர குவாலிட்டியாக இருங்க. நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. பாலா கார்ஸ்ல இருக்கு. வண்டி வந்திருக்கு, அப்டேட்ல வந்திருக்கு. இந்த வண்டி நிறைய கஸ்டமர் தனியாக வீடியோ போட சொல்லியிருந்தீங்க. இந்த பாருங்க, பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜிங்க இது. கம்பெனி என்டாஸ்மெண்ட் தான். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாலா கார்ஸ்ல கொடுத்தா எப்பவுமே தரமாக கொடுப்போம், பெஸ்ட்டாக கொடுப்போம். நேரில் வந்து செக். 2030 வரலும் எஃப்சி இருக்குங்க. டென்ஷன் தேவையில்ல. 2030 வரலும் எஃப்சி லைவ்ல இருக்கு. வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க.
தரமாக இருக்குங்க. தரமாக இருந்தால் தான் வீடியோ பண்ணுவோம். இன்ஜின்லேருந்து எல்லாமே பாடியிலேருந்து எல்லாமே தரமாக இருக்குது. வண்டியினுடைய பேக் வியூ எல்லாம் காமிச்சிடுறேன் பாருங்க. நைட் எல்லாம் பாருங்க, அப்படியே பக்காவாக இருக்குது. எல்லாமே தெளிவாக இருக்கு. நான் ஒரு வண்டி எடுத்தால் எல்லாமே தரமாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும். இந்த பாருங்க, இந்த ரெஸ்ட் கெஸ்ட் அது மாதிரி எல்லாம் ஃபார்ம் ஆகுதுல. இந்த ஒரிஜினல் பேஸ்டோட தெளிவாக இருக்குது. இந்த ஸ்டெப்னி இருக்கு. இந்த பாருங்க, கேஸ் கம்பெனி கிட்டு, ரவுண்டு டேங்கு கம்பெனி கிட்ட தாங்க. இந்த பாருங்க, அந்த ரெஸ்ட் கெஸ்ட் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வண்டி தெளிவாக இருக்குது. கம்பெனி ரவுண்டு கிட்ட தாங்க ஸ்டெப்னி இருக்குது. வண்டியினுடைய வியூ பாருங்க. சீட் கவர் கிட் கவர்லாம் தெளிவாக. நீங்கள் எதுவும் போயிட்டு எதுவும் செலவு பண்ணுற மாதிரி இல்லைங்க. வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு டச்சப் ஒர்க் பண்ணிட்டு அப்படியே ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் யூஸ்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் ஒரு டூ வீலரே எடுத்துங்க, 1.5 லட்சம் 1.25 லட்சம் விற்கிறாங்க. ஒரு புது வண்டி எடுக்க போனால் ஒரு காரே வாங்கிக்கலாங்க. 1,45,000 தான் கேட்குறாரு. அது பிக்சர் கிடையாது, நேரில் வாங்க. எல்பிஜி 65 ரூபா தான் நீங்கள் லிட்டரு போட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த பாருங்க, ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி. வண்டியுடைய தரம் பாருங்க. இந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருங்க. பாருங்க, ரஸ்டா கிஸ்டா துருப்பிடிச்சது அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வண்டி தரமாக இருக்கு. நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு 5 ரூபா டச்சப் ஒர்க் மட்டும் தான் இருக்குங்க. இருக்கிறது இருக்கப்படி எல்லா வண்டியுமே என்ன குறை நிறைய இருக்குன்னு எல்லாமே சொல்லிடும். இந்த வண்டியில் ஒரு 5 ரூபா டச்சப் ஒர்க் மட்டும் தான் இருக்கு. 2009 நீ பெட்ரோல் எல்பிஜி ரெண்டு இருக்கிற வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபாயில வித்துட்டு இருக்காங்க. நம்ம குறைஞ்ச விலையில தான் கொடுக்குறோம். 1,45,000 தான் கேட்குறாரு. அதுவும் பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணி தருவாங்க. ஒரு சின்ன வித்தியாசம் தான் நடக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்ல கேட்காதீங்க. ஏன்னா 2009ல நீ 2 லட்ச ரூபாயில வித்துட்டு இருக்காங்க. வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க. என்ன குறை நிறைய இருக்கோ எல்லாம் சொல்லிடுங்க. ஏன்னா ரொம்ப லாங்ல இருந்தெல்லாம் வரீங்க, வந்து மனசை பிடிக்காம போகக்கூடாது. இந்த டாப்பில் டச்சப் பண்ணோம். ஒரு வாட்டர் வாஷ், ஒரு ரப்பிங் பாலிஷ் போட்டிங்கன்னா போதுங்க. அதிகபட்சம் ஒரு 5,000 ரூபாய் 6,000 ரூபாய் செலவு பண்ணீங்கன்னா வண்டி வேற லெவல் ஆகிடும். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாலா கார்ஸ்ல குறைஞ்ச விலையில தான் கோட் பண்ணியிருக்கோம். இந்த வண்டி டீட்டெயில் மறுபடியும் சொல்லிட்டு பாருங்க. 2009க்கு 3 ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. 2030 வரலையும் எஃப்சி லைவ்ல இருக்கு, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. AC, power steering, power window சென்ட்ரலாக வந்துடும். நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான் போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. கஸ்டமர் 1.50 1 வருதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. 1,45,000 ரூபாய் கேட்கறாரு. அது பிக்சர் கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணிக்கலாம். பாலா கார்ஸ் இருக்கணும் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ பாருங்க. நன்றி. ரெண்டு வண்டியுமே பாருங்க, நல்லா தெளிவா இருக்கு. இந்த மெரூன் கலர் வண்டிங்க. இது மெரூன் கலர். இது டயர் 4 டயருமே புது டயர் தான் போட்டிருக்காங்க. இதுலயும் பாருங்க, டென்ட் கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட்டா அடிபட்டு வேலை பார்த்தா அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. வண்டி பாருங்க, செம்ம குவாலிட்டியா இருக்கு. மெரூன் கலர் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. Hyundai Santro AC power steering power window வந்துடும். சரி, 64,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. லைவ் கிலோமீட்டர், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. செட்டு போட்டிருக்காங்க. வண்டி லெதர் சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. எதுவும் நீங்கள் எடுத்து வேலை பார்க்குற மாதிரி கிடையாது. AC power steering power window வந்துருங்க. தரமான வண்டி தாங்க. இது எல்லாம் கூட பாருங்க, பேக் சீட் எல்லாம் கூட பாருங்க. நீங்க எடுத்து எதுவும் வேலை பார்க்குற மாதிரி இல்லைங்க. வண்டி தரமான வண்டி தான் பாலா கார்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். தரம் இல்லைன்னா எப்பவுமே தர மாட்டோம். வண்டி எடுத்தா அப்படியே யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அது மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கோம். குவாலிட்டியான வண்டிக்கு மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த டாப்பெல்லாம் கூட பாருங்க, சுத்தமாக இருக்கு. பேக் ஷீட் எல்லாம் பாருங்க. இந்த டோர்லாம் கூட பாருங்க, ரெஸ்ட் கெஸ்ட் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சுத்தமாக இருக்கு. வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க.
ஹுண்டாய் சாண்ட்ரோ ஜிஎல்எஸ்ங்க. ரெண்டு வண்டியுமே தரமா இருக்கு. ரெண்டு வண்டியுமே ஜிஎல்எஸ் தான். AC, power steering, power window, central ரெண்டு வண்டியுமே வந்துடும். எந்த வண்டி வேணுமோ தாராளமாக கால் பண்ணி எடுத்துக்கோங்க. தரமான வண்டி மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பாருங்க, அந்த ரஸ்ட் கிஸ்ட் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சுத்தமா இருக்குங்க. நேரில் வந்து பாருங்க. இன்னும் வாட்டர் வாஷ் கூட பண்ணல. வண்டி இப்போதான் ரெண்டு வண்டியுமே வந்தது. உடனே வீடியோ அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். தரமான வண்டி மட்டும் தான் கொடுத்துருக்கோம். பாலாகாசில் எப்போ கொடுத்தாலும் தரமா கொடுப்போம், பெஸ்ட்டாக கொடுப்போங்க. விலை குறை கம்மியாக கொடுப்போம். நீங்க தாராளமா நீங்க செக் பண்ணிட்டாங்க. 2010 எல்லாம் என்ன மார்க்கெட்? 2010 10ஆம் மாசம் வண்டிங்க. எஃப்சி லைவ்ல இருக்கு, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. நாலு நியூ பிராண்ட் டயர், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. நீங்க மார்க்கெட்ல ரெண்டு. அடுத்து பாருங்க, ஹுண்டாய் i10 2010, already video போயிட்டு இருக்கு. 2010க்கு ரெண்டு owner, AC, power steering, power window வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். 1,75,000 கேட்குறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணிக்கலாம். ஹுண்டாய் i10 2010க்கு ரெண்டு ஓனர் ஏசி, சாரி, 2008க்கு ரெண்டு owner, AC, power steering, power window, central lock. FC 2028 வரல லைவ் இருக்குங்க. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட்டுங்க. 1.2 கப்பா இன்ஜின். 1,75,000 கேட்குறாரு. ஒரு 1.65 ஃபிக்ஸடாக கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க. ஹுண்டாய் சாண்ட்ரோ 2008க்கு ரெண்டு owner, AC, power steering, power window, central lock வந்துடும். நாலு நியூ பிராண்ட் டயர். வண்டி தரமா இருங்க. கோல்டு கலரு. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவாக பண்ணி கொடுத்துடலாம். 5 வருஷம் எஃப்சி, 1 இயர் ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். 1.50 ஃபிக்ஸடாக கிடைக்கும். நேரில் வந்து பாருங்க. டாடா இண்டிகா 2016க்கு ரெண்டு ஓனர், ஏசி, பவர் ஸ்டேரிங் வந்துடும். நாலு நியூ பிராண்ட் டயர். 1,35,000 ஃபிக்ஸடாக கிடைக்கும். நேரில் வந்து பாருங்க. கொடுக்குற வண்டியெல்லாம் தரமாக கொடுப்போங்க. இந்த ஒசூர்லேருந்து வந்தாங்க, அந்த வண்டி எடுத்துட்டு போறாங்க. தரமாக கொடுத்தனால தாங்க அங்கேருந்து வராங்க, நம்பி வராங்க, நல்ல வண்டி எடுத்துட்டு போறாங்க. எல்லாமே குவாலிட்டியான வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். நேரில் வந்து பாருங்க. டாடா இண்டிகா 2016க்கு ரெண்டு owner, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துருங்க. பவர் விண்டோ டைப்பு வண்டி பாருங்க, தரமா இருக்கும். 2016 மாடலுங்க. 1,45,000 ரூபாய் கிடைக்கும். நேரில் வந்து பாருங்க. டாடா விஸ்டா 2013க்கு ரெண்டு owner, AC, power steering, power window வந்துடும். நியூ ஷேப் வண்டிங்க. டாடா விஸ்டா வண்டி குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்கு. கொட்ராஜெட்டி வரும். விஎக்ஸ் டாப் மாடல் வண்டி. 2,10,000 ரூபாய் ஃபைனலாக கேட்கறாரு. வாங்க, 2 லட்ச ரூபாய் முடிச்சு கொடுத்துறாங்க இந்த வண்டி. டாடா விஸ்டா தரமான வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். பாலா கார்ஸ்ல கொடுத்தா எப்பவுமே பெஸ்ட்டாக கொடுப்போம், குவாலிட்டியாக கொடுப்போம், தரமா கொடுப்போம். இந்த ஹுண்டாய் i10 பாருங்க. எந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. செம குவாலிட்டியா இருக்கு. 2010 11 ரிஜிஸ்டர், ரெண்டு owner, AC, power steering, power சென்டர்ல வருங்க. டென்டோ, கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. தரமான வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். தரம் இல்லை நான் எப்பவுமே கொடுக்க மாட்டோம். 1.2 கப்பா இன்ஜினுங்க. இதுவும் மேக்னா வேரியன்ட். எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. நேரில் வந்து பாருங்க. தரமான வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். பாலா கார்ஸ்ல எப்போ கொடுத்தாலும் பெஸ்ட்டாக கொடுப்போம், தரமாக கொடுப்போம். மாருதி ஓம்னி மிஸ் பண்ணிடாதீங்க. செம குவாலிட்டியா இருக்கு. எல்லா வண்டியுமே தரமா இருக்குங்க. நம்ம கிட்ட கொடுத்தா எல்லாமே பெஸ்ட்டாக கொடுத்துட்டு தான் இருக்கும். நேரில் வந்து பாருங்க. பாலா கார்ஸ் இருக்கிற வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ எல்லாருக்கும் நன்றிங்க.